நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம ஐடியில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ராய்நெட் ஐடியில் ஏஇபிஎஸ்க்கு மட்டும் இல்லாமல் சிஎம்எஸ்க்கு ரீட்டைல் ஐடி, டிஸ்ட்ரிபியூட்டர் ஐடி கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஐடி தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராய்நெட்டில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மைக்ரோ ஏடிஎம் கேஷ் வித்ட்ராவல் செய்கிறது எப்படி, பேலன்ஸ் என்கொயரி பண்ணுறது எப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஐடியை லாகின் பண்ணால் இன்டர்ஃபேஸ் வந்து இது போல் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து மைக்ரோ ஏடிஎம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து 3 ஆப்ஷன் வரும், சரிங்களா? ஸோ இதில் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய மிஷினோட டைப் வந்து பார்த்திங்கன்னா VM30 அப்படிங்கிற ஒரு மாடலு. ரெண்டாவதாக உள்ளதை சூஸ் பண்ணிப்போம். ஸோ இதை சூஸ் பண்ணது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பேலன்ஸ் என்கொயரி, கேஷ் வித்ட்ராவல் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு இல்லையா? மேலே வந்து பார்த்தீங்கன்னா எம்ஏடிஎம் இருக்குது, எம்போஸ்ன்னு இருக்கு இல்லையா? இது வந்து எதுக்காக ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டில் உள்ள பணத்தை வந்து நம்ம எடுத்து கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ மற்ற கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா டெபிட் கார்டு மட்டும்தான் எடுத்து கொடுக்க முடியும். ஸோ நம்மளுடைய ராய்நெட் ஐடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கிரெடிட் கார்டு பணமும் வந்து நம்ம வந்து எடுத்து கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இதை வந்து பர்ச்சேஸில் போட்டு நம்ம எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட் எடுத்து கொடுக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து டெபிட் கார்டு மட்டும் கேஷ் வித்ட்ராவல் பண்ண போகிறோம். எம்ஏடிஎம் கிளிக் பண்ணிட்டு ஒரு பேலன்ஸ் என்கொயரி பண்ண போகிறோம். இந்த இடத்துல வந்து கஸ்டமரோட மொபைல் நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ கஸ்டமரோட மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மைக்ரோ ஏடிஎம்மில் வந்து பேலன்ஸ் என்கொயரி ஸ்வைப் அப்படின்னு வருதுங்க இல்லையா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கார்டை வந்து கீழே இன்சர்ட் பண்ணணும். கீழே ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், இன்சர்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா ப்ராசஸிங்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ப்ளீஸ் இன்புட் பாஸ்வேர்ட் அப்படின்னு வருது இல்லையா? ஸோ இதில் வந்து உங்களுடைய பாஸ்வேர்டை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து ஸ்டேட் பேலன்ஸ் என்கொயரி வந்து காட்டிவிட்டு உங்களுக்கு. ஸோ டன் கொடுத்துருங்க. மறுபடியும் நீங்கள் வித்ட்ரா பண்ணுறதுனா சேம் ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கேஷ் வித்ட்ராவலில் எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை என்ட்ரு பண்ணிட்டு ஒரு மொபைல் நம்பரை வந்து சூஸ் பண்ணிக்கிங்க. ஸோ அமௌண்ட்டை போட்டுட்டு நீங்கள் வந்து ப்ரொசீட் கொடுத்தீங்க அப்படின்னாக்கா இங்கே மைக்ரோ ஏடிஎம்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் வந்து ப்ராசஸிங் வந்துச்சுங்க இல்லையா? ப்ளீஸ் இன்புட் பாஸ்வேர்டு இருக்கு இல்லையா? ஸோ இதில் வந்து நீங்கள் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிங்க. ஸோ பாஸ்வேர்டு போட்டதுக்கப்புறம் வந்து க்ரீன் பின் அந்த பச்சை கலர் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ப்ராசஸ்ங்கிறது ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேலன்ஸ் வந்து வித்ட்ராவல் வந்து ஆகிடுச்சு, சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த பேலன்ஸ் வித்ட்ராவல் ஆனது வந்து நீங்கள்
Transaction successful.
So உங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய ட்ரான்சாக்ஷன் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காட்டும்.